Hello friends, welcome to Kodak cooking. மத்தியானம் வடித்த சாப்பாடு மீதம் இருந்துச்சுன்னா ஈவினிங் டிஃபனுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரைஸை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அந்த ரைஸை வேஸ்ட் பண்ணாமல் இவ்வளோ டேஸ்டியாக ஒரு ரெசிபி செய்ய முடியுமான்னு உங்கள் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நீங்கள் காட்டுங்க. ரொம்ப எளிமையான முறையில் 10 நிமிஷத்தில் சீக்கிரம் செஞ்சிடலாங்க இந்த ரெசிபியை. பழைய சாதம் தான் யூஸ் பண்ணி செஞ்சேன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ வாங்க எப்படி இதை செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது சாதம் எவ்வளோ மீதம் இருக்கோ உங்கள் வீட்டில் அதை ஏதோ ஒரு கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லா அளவுகளும் இதே கப்பில் நீங்கள் மெஷர் பண்ண முடியும் கரெக்டாக. நம்ம இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த ரைஸை நம்ம இப்போ அரைக்க போகிறோம். இந்த ரைஸை இதில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே கப் அளவில் நம்ம 1/4 கப்பு தண்ணி ஊற்றினா போதும். எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1/4 கப்பு அது தண்ணி வந்துட்டு நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் 1/4 கப் எடுத்துகிட்டு அது கூட சேர்த்துட்டு நல்லா மையாக அரைக்க போகிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு idiyappam இடும்போது உங்களுக்கு எந்த வந்து திருத்திரியாக இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ளோவாக உங்களுக்கு வரும். அதுக்காக தான் நல்லா பாருங்கள், நல்லா மையாக இது மாதிரி அரைச்சிக்கோங்க மிக்சியில். இப்போது நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு எந்த கப்பில் ரைஸ் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு 3/4 கப்பு தண்ணி அது கூட ஊற்றிக்கோங்க. ஒரு 3/4 கப்புலேருந்து ஒரு கப் அந்த ரைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். 3/4 கப் ஊற்றிட்டு நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுதை நம்ம அது கூட சேர்க்க போகிறோங்க. அவ்வளோதான். அரைச்சி வச்ச விழுதை நம்ம சேர்த்துட்டு இதை நம்ம அடுப்பில் ஏற்றிடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். பாருங்கள், நான் இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அது சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயிலாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்மெல் அந்த இதுவும் இருக்காது. ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. மீடியம் சிம்மில் இருக்கட்டும். மீடியம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே லைட்டாக நம்ம கிளறி வரலாம். கிளறி விட்டால் அந்த தண்ணி எல்லாமே அதில் கொஞ்சம் வற்றி வரும். இப்போ பாருங்கள், இதில் 3/4 கப் நான் வந்துட்டு அரிசி மாவு, எந்த அரிசி மாவு, பச்சரிசி மாவாக இருக்கலாம், புழுங்கரிசி மாவாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் அதே கப் அளவில் 3/4 கப் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். அப்படியே சேர்க்க சேர்க்க பாருங்கள், நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுக்க அந்த தண்ணியோட அந்த நம்ம பழைய சாதம் அரைச்சி ஊற்றினோம் இல்லைங்களா, அது கூட சேர்ந்து நல்லா அப்படியே மேஷ் ஆகி வருங்க. மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா உடனே அப்படியே ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிரும் தண்ணி. மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்தீங்க. நான்ஸ்டிக் பேனாக இருந்துச்சுனாலும் இல்லை அடிகனமான பாத்திரமாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கிளறதுக்கு. லைட்டாக கிளறி விடுங்க, அவ்வளோதாங்க. ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் கிளறினாவே இந்த பதத்தில் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே சுட சுட எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். பாருங்கள், இப்போ கையில் இப்படி தொட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஒட்டாமல் வரணுங்க. பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டாமல் நல்லா வரணும். அதுதாங்க பதம். இப்போ நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தண்ணி லைட்டாக கொஞ்சம் கையில் தொட்டுட்டு நீங்கள் அப்படியே அந்த சூட்டோடையே லைட்டாக உருட்டி உருட்டி விடுங்க. உருட்டி விட்டு நல்லா கொஞ்சம் பால் மாதிரி நல்லா பாருங்கள், சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள்.
சூப்பராக இருக்குங்க அந்த ரெசிபி. நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சட்டுன்னு குழந்தைங்களும் பெரியவங்களும் குருமா இருந்தாலும் சரி, இல்லை தேங்காய் பால் இருந்தாலும் சரி, நீங்கள் சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் தேங்காய் கொஞ்சமாக திருவி வச்சுருக்கேங்க. இட்லி பாத்திரத்தில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இல்லை கீ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தேங்காய் துருவலை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், என்னோடய இட்லி பாத்திரத்தில் 9 குழி இருக்குங்க. நம்ம எடுத்த கொஞ்சமான ரைஸ் தான் பார்த்தீங்களா? அந்த கொஞ்சமான ரைஸில் 2 அடசு ஃபுல்லாக நீங்கள் இந்த idiyappam செய்யலாங்க. ஒரு காலையில் டிஃபனுக்கு நல்லா நிறைவாக 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. பாருங்கள், இப்போ சூடு கம்மியாயிடுச்சு. இந்த லேயரை வந்து காய விடாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இடியாப்ப குழல் எடுத்துக்கலாம். idiyappam புளிவோம் இல்லைங்களா, அது எந்த மிஷினாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இனிமேல் சுற்ற ஆரம்பிக்கலாங்க. கொஞ்சம் தேங்காய் பூ அடியில் வைங்க, அது டேஸ்ட்டுக்காக நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக பிழிய வருது. அப்படியே மெது மெதுன்னு நம்மளுக்கு எந்த விட, ஏன்னா நல்லா நம்ம மையாட அரைச்சிட்டோம், நல்லா கிளறிட்டோம், அதனால உங்களுக்கு எந்த அடைப்புமே வராது. பூ போல் அப்படியே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றது காலையில் டிஃபனுக்கோ இல்லை நீங்கள் மீதமான சாப்பாடை இது மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்க்கணும். மீதமான சாப்பாட்டில் இருக்க சத்து எதுலேயுமே இருக்காது. நம்மளுக்கு அரிசி மாவில் காலையில் ஆவியில் வேக வச்சதை சாப்பிடும்போது நம்மளுக்கு ஃபுல் எனர்ஜியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தேங்காய் பால், தேங்காய் இதில் இருக்க சத்து பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அது அரிசி மாவும் தேங்காய் பாலும் சேரும்போது அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்க்கவே டெம்டிங்காக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் சட்டுன்னு ஒரு பிளேட் ஃபுல்லாக அப்படியே காலி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தேங்காய் பால் தான் வேணும்னு இல்லைங்க. நீங்கள் கொஞ்சோண்டு சர்க்கரையும் நெய்யும் போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட அமிர்தம் எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. பழைய சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் தேங்காய் பால் கூடயோ இல்லை கடலைக்கறி கூடயோ இல்லை குருமா கூடயோ வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லணுங்க. கண்டிப்பாக பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Bye bye, thank you.